بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய அறுபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். அலா, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர், லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்கள் மீது எந்த அச்சமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படக்கூடியவர்களாகவும் இல்லை. அல்லதீன ஆமனு, அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் ஈமான் கொண்டவர்கள், முத்தகீன்களாக, இரையச்சம் உடையவர்களாக இருக்கிறவர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதில் அல்லாஹுடைய நேசர்களை பற்றி, இறை நேசர்களை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அதை சொல்கிற பொழுது அல்லாஹ் எடுத்துக்கொள்கிற வார்த்தையை பாருங்கள். அலா, அலா என்று சொன்னால் ஹர்ஃபு தம்பிஹி என்பார்கள். தம்பிஹி என்றால் கஃப்லத்திலே இருப்பவர், பொடுபோக்காக இருப்பவரை உற்சாகப்படுத்தி அவர் கவனிப்பதற்காக வேண்டி அலா, அறிந்து கொள்ளுங்கள், இதை முக்கியமாக விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அப்படி நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்கள் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர் என்றால் யார் என்று கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லதீன இதா ரஊ துக்கிரல்லாஹ், அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும் நமக்கு. அவர்களை பார்க்கிற பொழுது அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். உதாரணமாக ஒரு மருத்துவரை பார்க்கிற பொழுது அந்த மருத்துவரிடத்தில் நாம் நம்முடைய நோய்களை சொல்ல வேண்டும் என்று போல் இருக்கும். அதே போன்று ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களை பார்க்கிற பொழுது நாம் அந்த துறை நமக்கு ஞாபகம் வரும்.
ஒரு லோயரை பார்க்கிற பொழுது சட்டத்துறை யாவும் வரும், இவரிடத்தில் என்ன சட்டங்களை கேட்கலாம் என்று யாபகம் வரும். அதே போன்று இறை நேசர்கள் அல்லாஹ்வுடைய நேசரை பார்க்கிற பொழுது நமக்கு அல்லாஹ்வுடைய நினைவு வரும், அதுதான் இறை நேசர் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமின் இபாதில்லாஹி இபாதன், அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று சிலர் இருக்கிறார்கள். எத்தகையவர்கள்? யக்பித்துஹுமுல் அம்பியா வ ஷுஹதா, அவர்களை குறித்து அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் நீத்த அந்த ஷுஹதாக்களும் அம்பியாக்களும் அவர்களுடைய தரத்தை பார்த்து அவர்களும் ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார்கள். அப்போ சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா அல்லாஹ், அந்த நல்லடியார்கள் யார்? சொன்னால் நாங்களும் அவர்களை பிரியப்படுவோம் என்று சொன்ன பொழுது, அவர்கள் ஒரு கூட்டத்தினர்கள், பொருளுக்காக வேண்டியும் குடும்ப உறவுக்காக வேண்டியும் அவர்கள் பிரியப்பட்டவர்கள் அல்ல, அல்லாஹினுடைய அல்லாஹுக்காக வேண்டிய அவர்கள் ஒருவருக்கொருவர் பிரியம் வைத்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த நல்லடியார்கள். அவர்கள் நாளை மறுமை நாளிலே நூறுன் அலா மனாபிரி மின் நூர், ஒளியுடைய அந்த மெம்பரிலே அவர்கள் இருப்பார்கள். அவருடைய முகங்களெல்லாம் ஒளியால் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள். லா யஹாஃபூன இதா ஹாஃபன் நாஸ், மக்களெல்லாம் பயந்தால் அவர்கள் பயப்பட மாட்டாங்க. மக்களெல்லாம் நிகழ்காலத்திலே கவலையை கொண்டு அஞ்சி கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். மக்களெல்லாம் கவலையில் இருக்கிற பொழுது வலா யஹ்சனூன இதா ஹசினன்னாஸ், மக்கள் கவலையில் இருந்தால் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். அப்ப அடியார்களிலே சிலர் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பார்ப்பதற்கு தலைவீரி கோலமாக பங்கரை ஆடை அணிந்திருப்பார்கள். லவ் அக்ஸம அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு இப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் லா அபர்ரஹு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நடத்தி காட்டுவான். அப்படிப்பட்ட நல்லடியார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்ப அந்த தன்மையை எப்படி பெறுவது, அந்த இறைநேசர்கள் யார் என்பதை அல்லாஹ் அடுத்த வரியிலே சொல்கிறான். அவர்கள் யாரும் இல்லை, அவரிடத்தில் ரெண்டு தன்மை இருக்கும். அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள், இறையச்சம் உடையவர்களாக இருப்பார்கள். ஈமானும் தக்குவாவும் இடத்திலே இருக்கும். எல்லாரிடத்திலும் ஈமானும் தக்குவாவும் இருக்கிறது. எல்லா ஈமானும் எல்லா தக்குவாவும் ஒரே அந்தஸ்து பெற்றது அல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஈமான் என்பது வேறுபடும். உதாரணமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமானும் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹுடைய ஈமானும் ஒன்றாக என்றால் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமானையும் ஒரு தட்டிலையும் உலகத்தார்களுடைய ஈமானையும் ஒரு தட்டிலும் வைத்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமான் தான் மிகைத்துவிடும் என்றார்கள். அப்போ அந்த அளவிற்கு அவர்களுடைய ஈமானுடைய தரம் வேறு. ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ்வை நெருங்கிய விதத்தில் அவருடைய ஈமானுடைய தரம் வேறு. ஈமானுடைய அந்த தரத்தை பொறுத்து அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள். அதே போன்று தக்குவா, தக்குவாவும் இறையச்சமும் எல்லாரிடத்திலும் தக்குவா இருக்கிறது, எல்லாருடைய தக்குவாவும் ஒன்றல்ல. அப்போ தக்குவா அல்லாஹ்வை அஞ்சுகிற விதத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்கள் சொல்வார்கள் சஹாபாக்களுக்கு, அத்தக்குவா, தக்குவா எங்கே இருக்கிறது, தக்குவா எங்கே போய் வாங்க போகிறது, தக்குவா எந்த கடையில் இருக்குது அப்படின்னு நாம யோசிக்க கூடாது. தக்குவா என்பது எங்கே? சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள், அத்தக்குவா ஹாஹுனா, அத்தக்குவா ஹாஹுனா என்று உள்ளத்தை காட்டினார்கள். தக்குவா எங்க இருக்கு? வேற எங்கே இல்லை, உங்களுடைய நஃப்ஸில் தான், உங்களுடைய உள்ளத்துல தான் இருக்குது. அப்போ தக்குவா என்றால் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த படுத்த உள்ளம் பரிசுத்தமாக ஆக ஆக ஒரு மனிதனுக்கு இரையச்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளம் பரிசுத்தப்பட வேண்டும் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐயுன்னாசி அஃதலு, மனிதர்களிலேயே மிகச் சிறந்தவர்கள் யார் யார் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேர்கள் மனிதர்களிலே சிறந்தவர்கள். ஒன்று குல்லு மஹ்மூமில் கல்ப், இரண்டாவது சதுக்குல் அமீன். குல்லு மஹ்மூமில் கல்ப் என்றால் சதுக்குல் அமீன் என்றால் என்ன என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். ரெண்டு பேர் மனிதர்களிலே சிறந்தவர்கள். ஒன்று உண்மையை பேசக்கூடியவர்கள் சதுக்குல் அமீன். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ் உண்மையை பேசுபவர்கள் தெரியுது, மஹ்மூமில் கல்வி என்றால் என்ன? அப்போ சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஹ்மூமில் கல்வி என்று சொன்னால் அவர்கள் ஹுவ தகியு அன் நகியு, அவர்கள் பரிசுத்தமான இரையச்சம் உடையவர்கள். அவருடைய உள்ளத்துல வந்து பாவம் இருக்காது, நயவஞ்சகம் இருக்காது, கபடம் இருக்காது, போராமை இருக்காது, சூது இருக்காது, எதுவுமே இல்லாத கலப்பற்ற இதயம் உடைய அந்த இதயம் உடையவர்கள் தான் மஹ்மூமில் கல்ப் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஈமான் நம்ம இடத்துல இருக்கு, தக்குவாவும் இருக்கு. ஆனால் நம்முடைய ஈமான் நம்முடைய தக்குவா அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெறக்கூடியதா என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனிதர்களில் இறைநேசர்கள் என்ற ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான். அவர்களுக்கு ஈமானையும் தக்குவாவையும் கொடுத்திருக்கிறான். ஈமானுடைய தக்குவாவுடைய அந்தஸ்தின் மூலமாக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள். அத்தகைய ஈமானும் அத்தகைய தக்குவாவும் நம்மிடத்தில் மேம்பட நம்மிடத்தில் அது சிறப்பான முறையில் இறையச்சத்தோடு நாம் இருக்க இருக்க அல்லாஹ்விடத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுகிறோம் என்பதை நாம் பார்க்கிறோம். அத்தகைய தக்குவாவை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே மேம்படுத்தி தருவானாக. அத்தகைய ஈமானை நம்மிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்புப்படுத்தி தருவானாக. ஈமானிலே காமிலானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நயவஞ்சகத்தனங்கள், நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மதுமூமான அல்லாஹ்விடத்தில் இகழப்படக்கூடிய குணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து, மஹமூதான அல்லாஹ் நம்மை புகழுகிற புகழப்படக்கூடிய குணங்களை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே தந்து நம்மையும் இறைநேசர்களுடைய பட்டியலில் இறைநேசர்களோடு அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.